அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் போகி திருநாளானது கொண்டாடப்பட இருக்கிறது. அந்த போகி தீயிலே நாம் என்னென்ன பொருட்களை போட்டு எரிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவிலே ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாக போகி அப்படிங்கிறது நம்முடைய சுகாதாரத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய நாள். ஏன்னா ஒரு இடம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கவங்க நோய்வாய்ப்பட மாட்டாங்க. நோய்வாய்ப்படலை அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படிங்கிறத எப்போதுமே நம்ம மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த போகி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கின்ற அந்த இடைப்பட்ட அந்த மார்கழியோட கடைசி நாளில் கொண்டாடப்படக்கூடிய விஷயம். அப்போ அந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா அறுவடைக்கு சரி, அல்லது மற்ற விவசாய பணிகளுக்கும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சரி, எல்லா இடத்துலையும் பல உபகரணங்கள் பல பொருட்களை வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. அது அடுத்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு போயிருக்கும், ரொம்ப நஞ்சு போயிருக்கும். அந்த பொருட்களை எல்லாம் வந்துட்டு அப்புறப்படுத்தி விட்டு புதிதாக பொருட்களை வாங்குவதற்கு அப்படின்ட்டு நம்ம தயாராகும் இல்லையா? அப்போ இந்த பொருட்களை எல்லாம் வேறெங்கும் போடும்போது மாசுக்கள் ஏற்படும் அப்படிங்கிறனால தீயிட்டு அதை வந்து போகி தீயில போட்டு நம்ம அழித்துடுவோம். அது ஏன்னா எல்லாமே சாம்பல் தான், தீயில இடப்படுகின்ற எல்லாமே சாம்பலாகத்தான் போகுங்கிறது தெரியும். அந்த வகையிலே நம் வீட்டிலே சில பொருட்களை எரிக்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது அன்றைய காலத்திலிருந்து. அதை மட்டும்தான் நம்ம போகி தீயில போடணும். அது என்னன்னு தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மனித மனதிலே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் அழிப்பதற்காக ஒரு நாள் அப்படின்னா அது அந்த போகியை சொல்லலாம். மனித மனங்களிலே தேவையில்லாத குணங்கள் இருக்கின்றன அல்லவா? பொறாமை, போட்டி, வஞ்சகம், மதம், ஆச்சரியம், காமம், குரோதம், இந்த மாதிரி மனிதனுக்கு தேவையில்லாத சில குணங்கள், அது இல்லாமல் இருந்தால் மனிதனும் மகானாகலாம் அப்படிங்கிற குணங்கள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்மிடம் இருக்க இருக்கிறது அப்படிங்கும் போது அதையும் உதறி தள்ள வேண்டிய நாள் அப்படின்னா அது போகி. அதில் அந்த உதறி தள்ளிவிட்டு அடுத்த நாள்லேருந்து ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் அதிகம் பயன்படுத்தாமல் இருக்கின்ற முறம், நிறைய கிராமப்புறங்களில் இன்னுமே முறங்கள் பயன்பாடு உண்டு. இப்போ இருக்க மாதிரி பிளாஸ்டிக் முறத்தெல்லாம் நான் சொல்லலை, அடியேன் கூறுவது வந்துட்டு மூங்கில் முறம். அதுதான் ஒரு வீட்டில் அவசியம் இருக்க வேண்டியது. இன்றைக்கி அதோட விலையை கேட்டுட்டு கேட்டுட்டு நம்ம வேண்டான்றோம். ஆனால் அந்த மூங்கில் மரம் வீட்டில் இருக்க வேண்டும், அந்த முறம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மூங்கில் கூடையும் இருக்கும். பெரும்பாலும் எல்லாருமே பார்த்துருப்போம். இன்று இருக்கக்கூடிய வளரக்கூடிய தலைமுறைகள் தான் அதை பார்ப்பதில்லை. நாம் எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த மூங்கில் கூடையாகட்டும் மூங்கில் முறமாகட்டும் எல்லாமே வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி வச்சுருக்கோம், அது ரொம்ப நஞ்சு போச்சு உடஞ்சி போச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்துட்டு போகி தீயில போடக்கூடியது தான்.
பயன்படுத்த முடியாமல் இருக்கின்ற துடைப்பம் ரொம்ப நஞ்சு போயிடுது அப்படிங்கும் போது அந்த துடைப்பத்தை வந்து தூக்கி போகிறதுக்கு மனசு இருக்காது, அடுத்தவங்க காலில் மிதிப்படக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? அதனால தோஷமில்லாத இந்த தீயிலே அதை வந்துட்டு போட்டு எரித்து விடலாம் அப்படின்னு சொல்லப்படும். அதே போல் நம் உடுத்திய ஆடைகள் ரொம்ப ரொம்ப காலமாக பயன்படுத்தியிருக்கோம், ரொம்ப நஞ்சு போச்சு, அந்த ஆடை இனிமேல் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வருது அப்படின்னா அந்த ஆடைகளையும் போகி தீயிலிட்டு எரிக்கலாம். செய்தித்தாள்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்ம வீட்டில் குப்பை வருது அப்படிங்கும் போதே இந்த சொல்லக்கூடிய காகிதங்களால் தான் நிறைய குப்பை இருக்கும். தேவையில்லாத காகிதங்கள், தேவையில்லாத பொருட்களை வாங்கியிருப்போம், அதை பயன்படுத்தி இருக்கவே மாட்டோம். பயன்படுத்தாமல் வாங்கிய பொருட்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் போகி தீயில போட்டு எரிக்கலாம். போகட்டும் எல்லாம், இனி வருவது எல்லாம் நல்லனவாக வரட்டும் அப்படின்ட்டு. அப்போ வீட்டை சுத்தப்படுத்துறதுனால உண்டாகக்கூடிய கழிவுகள் இருக்கு இல்லையா, தேவையில்லாத பொருட்கள், அதையெல்லாம் போகி தீயிலே போட்டு எரிக்கலாம். ஆனால் இந்த பிளாஸ்டிக் சம்பந்தமான பொருட்கள் அல்லது ரப்பர் சம்பந்தமான பொருட்கள், வேதிப்பொருட்கள் கலந்த பொருட்களை தீயிலிட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சுற்றுப்புறம் மாசுபட்டுத்தான் இருக்கிறது. அதிலே இந்த பிளாஸ்டிக், அதே போல் ரப்பர், வேதிப்பொருட்கள் எல்லாம் கலந்து நச்சுகளை உண்டாக்குகிறது, அந்த வாயுவை உண்டாக்குகிறதுனா அது நம் நலம் மட்டுமல்லாமல் பிறருடைய நலத்தையும் சேர்த்து கெடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். அதனால் அந்த பொருட்களை எல்லாம் எரிப்பதை தவிர்த்து கொள்வது உத்தமம் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ இந்த போகி திருநாள் பழையன கழிந்து புதியன புகுதல் அப்படிங்கிறது, பழைய பொருட்களையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு வீட்டுக்கெல்லாம் வர்ணம் பூசி காப்பு கட்டி புதிதாக பிறக்கக்கூடிய அந்த தை மாதத்தை வரவேற்பதற்கு தயாராகவும், இந்த வருடத்திலே நல்ல மழை பெய்து விவசாயம் சிறப்புற்று இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனிடமும் நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள், அடியேனும் வேண்டிக் கொள்வோம். கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.